வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கிறோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பதிவில் கனகாம்பரம் சாகுபடி, அந்த கனகாம்பரம் செடியில் பதியம் வைப்பது எப்படி என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்த்திடலாம். தற்போது இந்த செடியானது இரண்டரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த செடியிலிருந்து தான் பதியம் வைக்கப் போகிறோம். நன்கு முற்றிய கிளைகளை எடுத்துக்கொள்கின்றோம். நன்கு முற்றிய பூ பூ மரத்த கிளைகள், இதே போன்ற இளங்கிளைகளை நமது பதியத்திற்கு வைக்கக்கூடாது. இந்த கிளைகள்லாம் பார்த்திங்கன்னா இளங்கிளை பூக்கக்கூடியது. இதேபோல் பூ மரத்த கிளைகளை நம்ம எடுத்துக்கொள்கின்றோம். இந்த கிளைகளை எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த கணு இருக்கும். அந்த கணு இருந்து வேர் வெடிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கும். அந்த வேர் பகுதியை நம்ம அக வேர்பகு வேறு இந்த கணுப்பகுதியிலிருந்து தான் வேரானது வெளிவரும். அதற்கு முன்னர் இந்த செடியின் தண்டில் இருக்கக்கூடிய மேல் பகுதி பட்டை என்று சொல்லக்கூடிய அந்த பட்டையை எடுத்துக்கொள்கின்றோம். ஒவ்வொரு க கிளையிலையும் நம்ம அந்த ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த பட்டையை எடுத்துடுறோம். பட்டையானது ஆற்றி விட வேண்டும். அகற்றிய பிறகு பார்த்திங்கன்னா இதே போல் இருக்கும். அப்போ தான் இந்த கணுவிலிருந்து வேரானது வெளிவரும். இந்த காம்பு பகுதியில் உள்ள பட்டைகள் அகற்றிவிட வேண்டும். மென்மையாக தான் இருக்கும். அகற்றிய பிறகு இதே போல் அதன் அடிப்பகுதியை அந்த கணு மட்டத்தோடு அகற்றிவிட வேண்டும். அடுத்தபடியாக உரம் எடுத்துக்கிறோம். மக்கிய குப்பை உரம், நன்கு மக்கிய குப்பை உரம் எடுத்துக்கிறோம். பசும் சாணம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். பசும் சாணம் அவ்வளோதான் எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக கப்பு, பிளாஸ்டிக் கப்பு. அதில் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி போகிற போகிற ஒரு கோல்ஸ் ஒன்று போட்டுக்கிறோம். அடிப்பகுதி நம்ம தண்ணி தெளிக்கும் போது அது அதிகமாக இருந்துச்சுன்னா கீழெல்லாம் வந்துடும். இப்போ அந்த கு மக்கிய குப்பை உரத்தை அந்த கப்பில் நெரு நிரப்பிக் கொள்கிறோம். உரமானது அப்படியே ரொம்ப அழுத்தக்கூடாது, இல்லாட்டி வேரானது வைக்காது. லைட்டாக அப்படியே நிரப்பி வைக்க வேண்டியது ரெண்டு இதுதான். இந்த உரமானது வெறும் குப்பை உரம் தான், ஆட்டு எரு ப்ளஸ் குப்பை. இதே போல் எல்லா கப்புகளையும் நம்ம உரத்தை எடுத்துக்கிறோம். இதற்காண்டே உரம் வேறு உரமெல்லாம் தேவை கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய உரத்தை பயன்படுத்தி நம்ம இந்த கிளையானது உற்பத்தி செய்து வருகிறோம். இந்த பிளாஸ்டிக் கப்பு கிடைக்காதவர்கள் பிளாஸ்டிக் கவரில் கூட உற்பத்தி பண்ணிக்கலாம். அந்த கவரின் அடிப்பகுதியை மட்டும் கோல்ஸ் போட்டுக்கணும், அவ்வளோதான். தேவையான க வீட்டில் கிடைக்கக்கூடிய கவர்களை பயன்படுத்தி நமக்கு தேவைக்கு இருக்கக்கூடிய நாற்றுகளை உற்பத்தி செய்து கொள்ளலாம். இதற்காண்டி கப்பு தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவசியம் அந்த ரெண்டு கோல்ஸு இல்லை ஒரு கோல்ஸு அடிப்பகுதியில் போட்டுக்கணும்.
இப்போ இதே போன்ற கப்புகளில் இந்த உரமானதை எடுத்துக்கொள்கின்றோம். எல்லா கப்புலையும் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பாருங்கள், இந்த கிளையானது பசும் சாணம் கொண்டு அந்த பட்டையானது நீக்கப்பட்டதை பசும் சாணம் கொண்டு அப்படியே வச்சுப்போம். அப்போ தான் அந்த ஈரமானது காயாமல் அப்படியே இருக்கும். இல்லாட்டி செடி காஞ்சி போய்டும். அந்த அடிப்பகுதி பசும் சாணம் கொண்டு அதன் அடிப்பகுதி அடிப்பகுதியை மூடிடுறோம். அப்படியே இந்த பகுதியில் தான் வேர் வைக்கும். பசும் சாணம் அந்த கிளையோட அடிப்பகுதி. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த பசும் சாணமானது அந்த அடிப்பகுதி காயாமல் அப்படியே இருக்கும். அந்த கணு மட்டத்தை வச்சாலே போதும். இந்த பட்டை நீக்கப்பட்ட பகுதி மட்டும். இதே போல் எல்லா கிளைகளுக்கும் வச்சிடுறோம். அப்போ தான் அது காயாமல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வேர் வச்சுது. நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளுக்கு பார்த்திங்கன்னா அருமையாக வேர் வந்துடும். இப்போ அந்த கிளையை எடுத்துக்கிறோம், பசும் சாணம் வச்சிடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கப்பு போட்டு வச்சுருந்த கப்பில் அப்படியே பதிச்சிடுறோம். ஒரு சின்ன கோல்ஸ் வச்சுக்கிறோம். குறைந்தளவு மணல் இட்டுக்கிறோம். இப்போ அதே போல் இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கோல்ஸ் அளவுக்கு பதிச்சுட்டு இந்த செடியானதை பதிச்சிடுறோம். அப்படியே லேசாக உரம் மணல் போட்டுக்கிறோம். செங்குத்தாக இருக்க வேண்டும். இதை மட்டும் கொஞ்சம் அழுத்திக்கிறோம். அந்த கண்ணை செங்குத்தாக வச்சிடுறோம். இதே போல் எல்லா கண்ணும் பதிச்சிடுறோம். அடிப்பகுதி வந்து செங்குத்தாக இருக்கணும்.
செடி அந்த கணு பகுதி அடியில் வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கணும். ஒரு அறுபது நாளைக்கு இருந்ததுன்னா செடியில் வந்து வேர் வச்சு வந்துடும். அந்த வீடியோ பதிவையும் பிறகு நீங்கள் பார்க்கலாம். எல்லா கப்லேயும் மண் எடுத்துக்கிறோம், அந்த உரமணல். அதே போல் கிளை செங்குத்தாக இருக்க வேண்டும், ஆடக்கூடாது, அசையக்கூடாது. செங்குத்தாக இருக்க வேண்டும். செங்குத்தாக இருக்கும்போது தான் வேர் வந்து அப்படியே கரெக்டாக இருக்கும். நாலு சைடும் வேர் வரும் கப்பில் பார்த்தீங்கன்னா. இதிலிருந்து கிளைகளானது வெடிக்க ஆரம்பிச்சிடும். நன்றி மக்களே. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனல் விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அப்படியே நிழலில் வச்சிட வேண்டியதுதான். நன்றி விவசாய சொந்தங்களே. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி மக்களே.